கண்ணியத்திற்குரிய பெரியோர்களே அருமை சகோதரர்களே எல்லாம் வல்ல அல்லாஹினுடைய வேளடியார்களே கடந்த சில வாரங்களுக்கு முன்னர் காசாவில் இதை போன்ற ஒரு வெள்ளிக்கிழமையின் போது இமாம் வெள்ளிக்கிழமை குத்துபா உரையை ஆற்றினார் அந்த வெள்ளிக்கிழமை குத்துபா உரையை இதுவரைக்கும் ஆற்றப்பட்ட உரைகளில் ஆக சிறிய ஒரு குத்துபா உரை என்று கூறிப்படுகிறார்கள் ஆனால் அதைவிட வலி மிகுந்த அதைவிட வருத்தம் தரக்கூடிய கேட்போரின் இதயத்தில் செல்வாக்கு செலுத்தி கண்ணீரை வரவழைக்கக்கூடிய உரை இன்னொன்று இல்லை என்று சொல்லத்தக்க அளவில் அந்த உரையை காசாவினுடைய இமாம் ஆற்றினார் குத்துபாவிலே அவர் அந்து அந்துசலவாத் எனப்படுகின்ற அல்லாஹுவை புகழ்ந்து ரசூருல்லாயி அவரை செல்லவர்கள் மீது செலவாத்து கூறி அல்லாஹுக்கு அஞ்சிக் கொள்ளுங்கள் என்கிற அறிவுரையை எடுத்துரைத்துவிட்டு அவர் சொன்ன வார்த்தைகள் இரண்டே வரிகளில் எழுதிவிடலாம் அவர் சொன்னார் யா இபாதல்லா அல்லாஹுவின் அடியார்களே இன்னி லாஸ்தத்தியூ இப்போது என்னால் பேச இயலாத நிலையில் நான் இருக்கின்றேன் அதற்கு காரணம் நான் பசியோடும் பட்டினியோடும் இருக்கிறேன் என்பதுதான் லா லாத்தஸ்தத்தியூன சிமான மின்னி நான் சொல்லுவதை கேட்கக்கூடிய நிலையிலும் நீங்கள் இல்லை அதற்கு காரணமும் நீங்கள் பசியோடு இருப்பதுதான் இதற்கு மேல் நான் சொல்வதற்கு ஒன்றுமில்லை ஃபகீமு சலாத் எரஹமுனா எரஹமுகமுல்லா எனவே எல்லோரும் எழுந்து நில்லுங்கள் நாம் தொழுகைக்கு சென்று விடலாம் அல்லாஹ் உங்களுக்கும் எனக்கும் அருள் புரிவானாக என்று சொல்லி முடித்துவிட்டு முத்துபாவின் கடைசியில் சொல்லக்கூடிய வார்த்தைகளையும் நிறைவு செய்துவிட்டார் அவ்வளவுதான் அவர் அன்றைக்கு வெள்ளிக்கிழமையில் ஆற்றிய உரை அன்புக்குரியவர்களே இதைவிட அங்கே நடந்து கொண்டிருக்கக்கூடிய காட்சிகளை விவரிக்கக்கூடிய வேறு நிகழ்வுகள் நமக்கு தேவையில்லை என்று சொல்லத்தக்க அளவில் இந்த உரையை நாம் பார்க்கின்றோம் நான் இதற்கு முன்னர் கூட உங்களுக்கு குறிப்பிட்டிருக்கிறேன் பாலஸ்தீனத்தை சார்ந்த ஒரு எழுத்தாளர் அதிகம் ஷர்காவி அவர் திருக்குறானுடைய விரிவுரைகள் நபிமொழி விரிவுரைகள் என்று இளம் வயதிலேயே பல்வேறு நூல்களை எழுதி குவித்திருக்கக்கூடியவர் அவர் சொல்லுகிறார் ஒரு நாள் நானும் என்னுடைய மனைவியும் என் இல்லத்திலே இருந்து கொண்டு தொலைக்காட்சியை பார்த்துக் கொண்டிருந்தோம் பாலஸ்தீனத்திலே இவர் இருக்கக்கூடிய பகுதி வேறு நானும் என்னுடைய மனைவியும் காசாவிலே நடக்கக்கூடிய படுகொலைகளை பற்றிய தகவல்களை சொல்லக்கூடிய ஒரு ஸ்டோரி ஒரு செய்தி தொகுப்பை நாங்கள் பார்த்து கொண்டிருந்தோம் இதுவரைக்கும் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய தாய்மார்கள் குழந்தைகள் ஊனப்பட்டிருக்கக்கூடிய குழந்தைகள் இவர்களைப் பற்றியெல்லாம் அந்த செய்தி தொகுப்பிலே முழுமையாக எடுத்துரைத்தபோது நானும் என்னுடைய மனைவி இதை பார்த்துவிட்டு எங்களுடைய வீட்டில் உள்ள குழந்தைகள் எல்லாம் விளையாடி கொண்டிருக்கக்கூடிய காட்சியையும் பார்ப்போம் அப்போ என்னுடைய மனைவி சொன்னார் காசாவிலே போர் அடங்கட்டும் நாம் இருவருமாக அங்கே சென்று பெற்றோரை இழந்திருக்கக்கூடிய பிள்ளைகள் கொஞ்சம் பேரை அழைத்து கொண்டு வந்து நம்முடைய வீட்டில் நம்முடைய பிள்ளைகளோடு சேர்த்து நாம் வளர்ப்போம் என்ன சரிதானே என்று என்னுடைய மனைவியிடத்திலே கேட்டார் நான் சொன்னேன் அப்படி அல்ல நாம் அப்படி செய்யக்கூடாது மாறாக போர் முடிந்ததற்கு பிறகு நம்முடைய பிள்ளைகளை எல்லாம் அழைத்து கொண்டு போய் காசாவிலே எஞ்சி இருக்கக்கூடிய உயிரோடு இருக்கக்கூடிய பெற்றோர்களிடத்தில் நம்முடைய பிள்ளைகளை கொடுத்து வளர்க்கச் சொல்ல வேண்டும் என்பதுதான் நான் நினைக்கின்ற கருத்து என்று நான் சொன்னேன் ஏனென்றால் இந்த பூமிக்கு மேல் இருக்கக்கூடிய பெற்றோர்களில் தங்களுடைய குழந்தைகளை எப்படி வளர்க்க வேண்டும் என்று முறையாக கற்று அதை செயல்படுத்திக் கொண்டிருப்பவர்கள் காசாவின் பெற்றோர்கள்தான் இத்தனை சோதனைகளுக்கு இடையிலும் அவர்கள் நிலை மாறாமல் தடுமாறாமல் ஈமானில் உறுதியோடு எது நடந்தாலும் ஹஸ்மி அல்லாஹும் நியமல் வக்கீல் அல்லாஹ் எங்களுக்கு போதுமானவன் அவனே நல்ல பொறுப்பாளன் என்று சொல்லக்கூடிய உறுதிமிக்க ஈமானோடு பெற்றோரை இழந்தாலும் ஈமானை இழக்காமல் போராட்ட குணத்தை இழக்காமல் வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை வளர்த்த பெற்றோர்கள்தான் நம்முடைய குழந்தைகளை வளர்ப்பதற்கு தகுதியானவர்கள் என்று நான் கூறினேன் என்று அதுகம் அவர்கள் தன்னுடைய முகநூல் பக்கத்திலே வெளியிட்டிருக்கின்றார் இது அந்த மக்களுடைய ஈமானிய உணர்வையும் போராட்ட குணத்தையும் சொல்லுவதற்கு ஒரு சிறந்த முன்னுதாரணமாக நாம் பார்க்க வேண்டியது இருக்கிறது அதே போல அல்ஜசீரா தொலைக்காட்சியில் அதனுடைய நிருபர்கள் போர் நடக்கக்கூடிய அந்த பகுதியிலே சென்று பல்வேறு தரப்பினரையும் பேட்டி எடுத்து அதை செய்திகளாக்கி போட்டு வருகின்றார்கள் நாம் அறிவோம் இப்படியெல்லாம் அங்கே நடக்கக்கூடிய அந்த அக்கிரமங்களை வெளி உலகத்துக்கு தெரிந்துவிடக் அது மறைக்கப்பட வேண்டும் என்பதற்காக வேண்டி செய்தி சேகரிக்கச் சென்ற செய்தியாளர்களையே இஸ்ரேல் அரசு இதுவரைக்கும் இருநூத்தி பதினேழு பேரை படுகொலை செய்திருக்கிறார் செய்தியாளர்கள் செய்திகளை சேகரித்தவர்கள் அங்கிருந்து வெளியிலே வந்துவிட்டால் அதை செய்தி ஆக்கி விடுவார்கள் இந்த அக்கிரமங்கள் உலகத்துக்கு தெரிந்துவிடும் என்பதற்காக உலகத்தின் கண்களை கட்டுவதற்கு அது செய்தியாளர்களை கொள்ளக்கூடிய ஒரு முடிவை எடுத்திருக்கின்றார்கள் இந்தியாவிலே இருந்து அநேகமாக புதிய தலைமுறை என்கிற செய்தி ஊடகமாக இருக்க வேண்டும் என்று நான் நினைக்கிறேன் இங்கிருந்து இரண்டு நிருபர்கள் சென்றிருந்தார்கள் அவர்களுக்கு இஸ்ரேல் அரசு சொல்லக்கூடிய நேரத்தில் பத்து மணிக்கு போனால் நாலு மணிக்கு செய்திகளை சேகரிப்பை முடித்துக் கொண்டு திரும்பிவிட வேண்டும் என்பதோடு அவர்கள் திரும்பக்கூடிய நேரத்தில் அவர்கள் எடுத்திருக்கக்கூடிய நோட்ஸுகளை குறிப்புகளை எல்லாம் வாங்கி ஒரு முறை பார்த்துவிட்டு அவர்களுக்கு புரியாத தமிழ் மொழியில் எழுதி இருந்தாலும் கூட அதை கிழித்து தூர விட்டு பிறகு அவர்களை அனுப்பினார்கள் என்று அவர்களே தங்களுடைய தொலைக்காட்சியில் எப்படி இந்த பதினைந்து நாட்களை நாங்கள் கழித்தோம் என்று சொல்கிற போது சொல்லி காட்டக்கூடிய அந்த நிகழ்வுகளையும் நாம் பார்த்தோம் ஜசீரா தொலைக்காட்சி சற்று வித்தியாசமாக வீதியிலே கொண்டிருக்கக்கூடிய குழந்தைகளை பிடித்து ஒரு பேட்டி எடுத்திருந்தது அந்த குழந்தைகள் சிரிப்பு மாறாமல் பக்கத்திலே நடப்பதை பற்றி அவர்களுக்கு உணர்ந்திருந்தாலும் கூட விளையாட்டு பிள்ளைகள் தன்னுடைய தோழிமார்கள் தோழர்கள் இவர்கள் எல்லாம் இத்தனை நாட்களுக்கு பிறகு சந்திக்கிறோம் என்கிற குதூகலத்தின் மகிழ்ச்சியை ஒரு ஒருவர் ஒருவர் அல் அல்ஜசீரா தொலைக்காட்சியினுடைய இருவர் கேட்கிறார் திடீரென்று இந்த பகுதியிலே குண்டு மழை பொழிந்தால் இங்கே குண்டுகளை எதிர்த்தரப்பினர் வீசினால் நீ எங்கே செல்வாய் என்பதுதான் சிறுவர்களிடத்தில் கேட்கப்பட்ட அந்த ஒரே கேள்வி அதுதான் பத்து வயதை கடந்த சிறுவர்களும் சிறுமியரும் சொல்கிறார்கள் நாங்கள் உடனடியாக மருத்துவமனைக்கு ஓடுவோம் என்று ஏனென்றால் சர்வதேச விதிகளின்படி அங்கேதான் மருத்துவமனைகளில் தான் குண்டு போடக்கூடாது மருத்துவமனைகளில் நோயாளிகள் கூடிய இடத்தில் குண்டுகளை போடக் கூடாது என்கிற சர்வதேச விதிகள் இருக்கிற காரணத்தினால் நாங்கள் மருத்துவமனைக்கு செல்வோம் என்ற விவரங்களை எல்லாம் சொல்லவில்லை பிள்ளைகள் நாங்கள் மருத்துவமனைக்கு செல்வோம் என்று சொல்கிறார்கள் அப்படியானால் அந்த குழந்தைகளுக்கு அப்படி ஒரு தப்பிக்கக்கூடிய வழி பெற்றோரால் சொல்லிக் கொடுக்கப்பட்டிருக்கிறது குண்டுகள் போட்டால் நீங்கள் மருத்துவமனைக்கு செல்லுங்கள் என்று சில பிள்ளைகள் நாங்கள் பள்ளிக்கூடத்துக்கு சென்று ஒதுங்குவோம் என்று கூறுகிறார்கள் அதுவும் அப்படித்தான் கல்வி கற்றுக் கொடுக்கப்படக்கூடிய கல்லூரிகள் பள்ளிக்கூடங்களில் அவற்றை தாக்கக்கூடாது என்று சர்வதேச விதிகள் இருக்கின்றன இவைகளெல்லாம் அந்த குழந்தைகளுக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்டிருந்தன ஆகையினால் நாங்கள் மருத்துவமனைக்கு செல்வோம் பள்ளிக்கூடங்களுக்கு செல்வோம் என்று அந்த குழந்தைகள் கூறினார்கள் வயதிலே குறைந்த ஒரு ஐந்து வயது நாலு வயது பிள்ளைகளிடத்தில் கேட்கின்ற போது அந்த குழந்தைகள் சொல்கிறார்கள் என்னுடைய தாயை போய் நான் கட்டிப்பிடித்துக் கொள்வேன் என்று சொல்கிறார்கள் அவ்வளவுதான் அவர்களுக்கு தெரிந்திருக்கக்கூடிய விவரமே அவ்வளவுதான் அவருடைய உலகமே அவருடைய பெற்றோர்கள் தான் என்னுடைய தாயால் எனக்கு நேரப்படி எல்லா வித்துக்களிலிருந்தும் என்னை பாதுகாக்க முடியும் என்று நம்பக்கூடிய அளவிலான அந்த சிறுவயது பிள்ளைகள் மீது கூட குண்டுகளை போட்டு பல்லாயிரக்கணக்கான குழந்தைகள் கொல்லப்பட்டிருக்கக்கூடிய ஒரு அவல நிலைதான் அங்கே இருந்து கொண்டிருப்பதை நாம் இந்த நேரத்தில் எண்ணி பார்க்க கடமைப்பட்டிருக்கின்றோம் இப்படியாக அங்கே பல்வேறு வகையான நெருக்கடிகளுக்கு மத்தியிலும் அந்த குழந்தைகளை வளர்த்து ஆளாக்கி அந்த குழந்தைகள் சஹீதாகின்ற போது அந்த தாய்மார்கள் அந்த குழந்தைகளை பார்த்து கண்ணீர் ஒடிக்கக்கூடிய காட்சி உள்ளபடியே நம்முடைய நெஞ்சங்களை எல்லாம் நிகழ்ச்சியு விடுகின்றன ஒரு தாய் இறந்து போனத்தினுடைய பிள்ளையை நெத்தியிலே முத்தம் கொடுத்து விட்டு சொல்கின்றார் நான் உன்னை இனிமேல் எங்கு பார்ப்பேன் நீ நான் உன்னை இப்போது அல்லாவிடத்தில் வழி அனுப்பி வைக்கின்றேன் நீ எனக்கு அது வேண்டும் இது வேண்டும் என்ற இடத்திலே கேட்டுக்கொண்டே இருந்தாய் ஆனால் எதையும் தர முடியாத அளவுக்கு இங்கே நெருக்கடிகள் ஏற்பட்டு விட்டன ஆகையினால் இனிமேல் நீ எனக்கு கனவிலே வந்து சொல் மகளே உனக்கு என்ன வேண்டும் என்று என்னுடைய கனவிலே வந்து சொல் நான் உனக்கு என்னை அவர்கள் அல்லாஹிடத்தில் வழி எழுப்புகின்ற போது நான் உனக்கு வாங்கிக் கொண்டு வருகின்றேன் என்று தாய் சொல்லக்கூடிய வந்து இப்படிப்பட்ட மத்தியில் அந்த மக்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள் இவைகளெல்லாம் உலக முஸ்லிம் சமுதாயத்தினுடைய உள்ளங்களை ஒழுக்கி இருக்கின்றது நாம் எல்லோரும் அவர்களுக்காக துவா செய்ய வேண்டிய கடமையில் இருக்கின்றோம் அல்லாஹு மக்களுக்கு வெகு விரைவாக அந்த நெருக்கடிகளை இருந்து அவர்களுக்கு பாதுகாப்பை வழங்கி நம்மை போன்ற ஒரு அமைதியான வாழ்க்கை வாழ்வதற்கு அல்லாஹுத்தலா அவர்களுக்கு நல்வாய்ப்பை தௌஃபீட்டை வெகு விரைவாக வழங்க வேண்டும் என்று துவா செய்ய வேண்டிய கடமை உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் உண்டு அந்த கடமையை செயல்படுத்தக்கூடிய தான் இப்போது இந்த ரபியுல் ஆகிர் மாதம் ரபியுள்ளவல் மாதம் நிறைவடைந்து ரபியுல் ஆகிர் மாதம் இரண்டு மூன்று நாட்களுக்கு முன்னர் தொடங்கி இருக்கின்றது இந்த ரபியுல் லவல் மாதம் முழுவதும் சுபு தொழுகையில் இரண்டாவது காலத்துக்கு பிறகு ஒரு மாத காலம் குணூத்து ஓத வேண்டும் என்று தமிழ்நாடு சபை அறிவித்திருக்கின்றது அவர்கள் இது போன்ற நெருக்கடியான காலகட்டங்களில் அநேகமாக ஒரு நான்கு சந்தர்ப்பங்களில் ரசூலுல்லாஹி சல்லுல்லா அலி வசல்லம் அவர்களை ஏமாற்றி அல்லாவின் மார்க்கத்தை புதிய சமுதாயத்து மக்களுக்கு எடுத்துரைப்பதற்கென்று ஒரு ஆற்றல் வேண்டும் ஒரு சொல் வன்மை வேண்டும் அறிவு திறன் வேண்டும் இஸ்லாத்தை பற்றிய அறிமுகமே இல்லாத மக்களுக்கு அதை எடுத்துச் ஒரு ஞானம் வேண்டும் சொல் திறன் வேண்டும் இந்த சொல் திறன் மிக்க நபித்தோழர்கள் சில பேரை எங்களோடு அனுப்புங்கள் என்று சில பேர் வந்து கேட்டுக்கொள்ள விகல் நாயின் சொல்லா வளைவிசல்லவர்கள் அவர்களை நம்பி அந்த மக்களுக்கும் இஸ்லாம் கிடைக்கட்டும் என்பதற்காக சில தோழர்களை அனுப்பிவிட்டார்கள் அந்த தோழர்களை எல்லாம் வஞ்சகமாக அழைத்துச் சென்று அவர்களை சில சமுதாயத்தினர் கொலை செய்து விட்டார்கள் அவர்களுக்கு எதிராக நபிகள் நாயும் போது இந்த வழிமுறையைத்தான் கடைபிடித்தார்கள் இரண்டாவது எழுந்த பிறகு அல்லாஹுடத்திலே அவர்கள் துவா செய்தார்கள் அந்த துவாமில் அவர்களுக்கு எதிராக சாபங்களையும் விட்டார்கள் என்று நாம் அதிதிகளிலே பார்க்கின்றோம் எனவே அந்த ஒரு சுன்னத் அந்த ஒரு நடைமுறை நாம் கடைபிடித்து நம்முடைய சகோதரர்கள் காசாவில் இருக்கக்கூடிய நம்முடைய சகோதரர்களுடைய நல்வாழ்வுக்காக அவர்கள் வெகு விரைவாக இயல்பு நிலைக்கு திரும்ப வேண்டும் வேண்டி நாம் அவர்களுக்காக துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் எனவே அந்த சுபு தொழுகைக்கு பிறகு எல்லா பள்ளிவாசல்களிலும் தமிழ்நாட்டில் ஓதப்பட்டு வருகின்றது நம்முடைய இல்லங்களில் இருக்கக்கூடிய தாய்மார்களும் இந்த நீயத்தை வைத்து சுபு தொழுகைக்கு பிறகு அந்த சுபு தொழுகையில் இரண்டாவது ரகத்தில் அந்த குனுத்தை ஓத வேண்டும் இது ஒன்று அதே போல வரக்கூடிய வியாழக்கிழமை இரண்டாம் தேதி அக்டோபர் இரண்டாம் தேதி வியாழக்கிழமை தமிழ்நாடு முழுக்க எல்லா மக்களும் ஒரு நாள் ராஜாவினுடைய மக்களுக்காக நோன்பு நோற்று அன்றைய நேரத்தில் நோன்பு துறக்கும் வேளையில் ஒரு அடியான் கேட்கக்கூடிய துவாக்களை அல்லாஹு ஏற்றுக்கொள்கிறான் குரானும் குரானை ஒரு அடியான் ஓதினால் அந்த குரானும் நோன்பை ஒரு மனிதன் நோற்கின்ற போது அந்த நோன்பும் அல்லாஹுவிடத்தில் அந்த அடியானுக்காக பரிந்துரை செய்யும் என்றார்கள் நபிகள் நாயுல்லாம் எனவே வரக்கூடிய வியாழக்கிழமை ஒரு நாள் நாம் எல்லோரும் வீட்டிலே தாய்மார்களும் வீட்டுக்கு சென்று தாய்மார்களுக்கு நினைவூட்டுங்கள் தாய்மார்களும் நம்முடைய சோழர்கள் நாமும் வியாழக்கிழமை ஒரு நாள் நஃபில் நோன்பு இருந்து அந்த மக்களுக்காக நாம் அல்லாஹு துவா செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம் இஃப்தார் வேளையில் இந்த இரண்டும் முதல் கட்டமாக நாம் செய்ய வேண்டும் அடுத்தபடியாக அந்த மக்களுக்கு ஒரு நல்வாழ்வு கிடைக்க வேண்டும் இதற்காக வேண்டி உலக நாடுகள் அனைத்தும் குரல் கொடுத்து கொண்டிருக்கின்றன அநேகமாக நூத்தி இருபத்தி ஒன்பது நூத்தி முப்பது நாடுகளுக்கும் மேலான நாடுகள் பாலஸ்தீனத்தை தனி நாடாக முறைப்படி அங்கீகரித்து அதற்கு ஒரு சட்ட அந்தஸ்து ஒரு சாகரன் நீட்டி தனியாக ஒரு இறையாண்மை இருக்கக்கூடிய ஒரு நாடாக பாலஸ்தீனத்தை ஏற்றுக்கொள்ள வேண்டும் அங்கீகரிக்க வேண்டும் அதனுடைய பிரதிநிதிகள் நிலத்தில் இந்த தரையில் பாலஸ்தீன் என்ற ஒரு நாட்டை நாம் அவர்களுக்கு நில அளவிட்டு கொடுக்காவிட்டாலும் கூட ஒரு தத்துவார்த்த அடிப்படையில் பாலஸ்தீனத்தை ஒரு நாடாக அங்கீகரித்து ஐக்கிய நாடுகள் சபையினுடைய கூட்டங்கள் நடைபெறுகின்ற போது பாலஸ்தீன் மக்களுடைய பிரதிநிதிகளாக சிலர் வந்து அங்கே பங்கேற்று தங்களுடைய கருத்துக்களை சொல்வதற்கு வாய்ப்புகள் வழங்கப்பட வேண்டும் என்கிற அடிப்படையில் அநேகமாக சுமார் நூத்தி முப்பது நாடுகளுக்கு மேலாக பாலஸ்தீனத்தை அங்கீகரித்திருக்கின்றன ஆனால் அதே நேரத்தில் அங்கே நடக்கக்கூடிய அக்கிரமங்களுக்கு எதிராக போதிய அளவுக்கு அழுத்தமான குரல்கள் நம்முடைய நாட்டிடமிருந்து இன்னும் வரவில்லை பாலஸ்தீனத்தை அங்கீகரிக்கக்கூடிய நாடுகளில் ஒன்றாக இருப்பினும் கூட இங்கிருந்து அழுத்தமான குரல்கள் வரவில்லை கடந்த காலங்களில் வாழக்கூடிய மக்களுக்கு குரல் கொடுக்கக்கூடிய முதல் நாடாக நம்முடைய இந்தியா தான் இருந்திருக்கிறது பாலஸ்தீனத்திலே மக்கள் வறுமையிலே ஒரு காலகட்டத்தில் வாடிய போது அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கு இங்கே பணம் வசூலித்து முதலான முகமது அலி ஜவுஹர் மோலான சவுகத் அலி முகமது அலி ஆகிய சுதந்திர போராட்ட வீரர்கள் இவர்கள் இந்திய மக்களிடத்திலே பணம் வசூலித்து அங்க இருக்கக்கூடிய மக்களுக்கு உதவி செய்தார்கள் என்றும் இந்திய மக்கள் செய்துகள் நிலங்கள் கட்டடங்கள் இன்றைக்கு வரைக்கும் பாலஸ்தீனத்திலே அமலில் நடைமுறையிலே இருக்கின்றன என்பதையும் நாம் வரலாற்றின் பக்கங்களிலே பார்க்க முடிகிறது அப்படிப்பட்ட ஒரு நெருக்கமான உறவு பாலஸ்தீனத்துக்கும் இந்தியாவுக்கும் இருக்கக்கூடிய நிலையில் இந்தியா போதிய அளவுக்கு இந்த அக்கிரமங்களுக்கு எதிராக இன்னும் குரல் கொடுக்கவில்லை அப்படி குரல் கொடுக்க வைப்பதற்கு இந்திய பேரரசுக்கு உணர்த்தக்கூடிய வகையில் அடுத்த கட்டமாக சில முன்னெடுப்புகளை செய்யலாம் என்றும் ஜமாத்துள்ள மாசவை மற்ற அமைப்புகளோடு சேர்ந்து செய்வதென்றும் யோசித்துக் கொண்டிருக்கிறார் அன்புக்குரியவர்களே இந்த நிலையில் எதற்காக இப்படிப்பட்ட சோதனைகள் வருகின்றன என்கிற ஒரு ஆன்மீக பார்வை நமக்கு இருக்கிறது நாம் அல்லாவையும் ரசூலை நம்பி வாழக்கூடிய சமுதாயத்து மக்கள் நாம் எப்படிப்பட்ட ஒரு பார் இதன் மீது என்ன பார்வையை நாம் கொண்டிருக்க வேண்டும் என்கிற ஒரு கருத்து இருக்கிறது பேரறிஞர் யூசுபுல் கருதாவி அவருடைய கருத்துக்கள் பலவற்றை நான் உங்களுக்கு வெள்ளிக்கிழமை ஜும்மா உரையில் சொல்லியிருக்கின்றேன் சர்வதேச அளவில் புகழ்மிக்க ஒரு பேரறிஞராக இருந்தவர் யூசுபுல் கருதாவி அவர் நம்மிடமிருந்து முஸ்லிம் சமுதாயத்திடமிருந்து சில நல்ல பண்புகளை யூதர்கள் எடுத்துக்கொண்டார்கள் நாம் அவர்களிடமிருந்து சில தீய பண்புகளை எடுத்துக்கொண்டோம் என்று சொல்லி காட்டுகின்றார் செல்லும் சொல்கின்றார்கள் ஒரு காலம் வரும் அந்த காலத்தில் நீங்கள் உங்களுக்கு முன்னர் வாழ்ந்த முந்தைய சமுதாயத்து மக்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று பெருமானா செல்லுல்லாஹ் வரைவ செல்லம் சொன்னார்கள் எந்த அளவுக்கு பின்பற்றுவீர்கள் என்று சொன்னால் ஜானுக்கு ஜான் முளத்துக்கு முலம் அப்படியே அவர்களை நீங்கள் பின்பற்ற அவர்கள் என்ன செய்தானோ அதே போல நீங்களும் செய்வீர்கள் எந்த அளவுக்கு என்றால் இன்னும் சொன்னால் அவர்கள் ஒரு உடும்பு பொந்துக்குள்ளே போய் நுழைந்து கொண்டால் நுழையவே முடியாது அப்படி வளைந்து நெளிந்து போகக்கூடிய பெருசாலியை போல எலியை போல ஒரு சின்ன ஓட்டைக்குள்ளே நுழைந்து விடக்கூடிய ஆற்றல் மிக்கது செய்ய முடியாத ஒரு வேலையை அவர்கள் செய்தாலும் நீங்கள் அதை நீங்கள் செய்து விடுவீர்கள் அந்த அளவுக்கு அவர்களை நீங்கள் பின்பற்றுவீர்கள் என்று சொல்லும் போது நபித்தோழர்கள் கேட்டார்கள் முன்னோர்கள் என்று அல்லாஹுவின் திருத்துவதே யாரை சொல்கிறீர்கள் யூதர்களையும் கிறிஸ்துவர்களையுமா என்று கேட்டார்கள் நபிகள் நாயகம் அபிகள் நாயகர் சொன்னார்கள் வேறு யாரை நான் சொல்கிறேன் என்றார் வேறு யாரை கவர்களைத்தான் நான் சொல்கிறேன் என்று அதற்கு பொருள் அப்படி என்ன கேரக்டர் அப்படி என்ன குணங்கள் அவர்களிடமிருந்து நம்மிடம் வந்து ஒட்டி கொண்டது என்பதை பற்றி பிறகு யுசுவகர்தாவி சோதரா அவர் எட்டு வகையான பண்புகளை அவர் சொல்லுகின்றார் முதலாவது அல்லாஹ் சொல்கிறான் யூதர்களுடைய பண்பு எப்படிப்பட்டது என்று வல தஜிதன் அகும் அகர சன்னாசி அலா ஹயாத் யூதர்கள் தான் இந்த உலகத்தில் உலக வாழ்க்கையின் மீது பேராசை கொண்டவர்கள் அவர்களை விட வேறு யாரும் கிடையாது உலகத்தில் ரொம்ப நாள் வாழ வேண்டும் ஆண்டு அனுபவித்து விட வேண்டும் மரணத்தின் படுக்கையில் கிடக்கும் போது கூட இந்த உலகத்தின் சுகம் ஒன்று கடைசியாக இன்னும் அனுபவிக்காத விட்டு போன சுகம் ஒன்று என்று இருப்பதாக தோன்றினால் அந்த கடைசி சொட்டு வரைக்கும் இருந்து அந்த உலகத்தின் சுகம் ஒன்றை விட வேண்டும் என்று நினைக்கக்கூடிய பேராசை கொண்டவர்களாக யூதர்கள் இருப்பார்கள் என்று ஆனால் முஸ்லிம் பற்றி அல்லாஹ் என்ன என்றால் இந்த உலகத்தில் அவர்கள் அல்லாவுக்காக வாழ வேண்டும் என்று நினைத்தவர்கள் தன்னையே அல்லாவுக்காக கொடுக்க வேண்டும் என்று நினைத்தவர்கள் முஸ்லிம் சமுதாயத்தினர் இறைவனுக்காக மரணத்தை நேசிக்காக இருந்தார்கள் யூதர்களோ உலகத்தில் வாழ்வரை பேசிப்பவராக இருந்தார்கள் அப்படி இருந்த போது யூதர்களை நாம் வென்று கொண்டே இருந்தோம் அரேபிய தீபகற்பத்திலிருந்து யூதர்களை அப்புறப்படுத்தினோம் தரடம் நம்மிடத்தில் இருந்த இந்த குணம் இரண்டாவது அல்லா யூதர்களை பற்றி சொல்கிறான் தஹசமுகும் ஜமி அம் பகுலுமுகும் சத்தா பார்ப்பதற்குத்தான் எல்லோரும் ஒற்றுமையாக இருப்பதை போல தோன்றும் ஆனால் அவர்களுக்கிடையில் அவருடைய உள்ளங்கள் எல்லாம் பிரிந்து பிரிந்து கிடந்தன யாரும் மனதளவில் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள் எல்லாரும் ஒற்றுமையாகத்தான் தெரியும் மனதளவில் அவர்கள் ஒற்றுமையாக இருக்க மாட்டார்கள் என்று யூதர்களை பற்றி அல்லாஹ் சொன்னான் முஸ்லிம்களை பற்றி அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் அல்லாஹுவின் பேரருளால் சண்டையிட்டுக் கொண்டிருந்த நீங்கள் ஒட்டி பிறந்த சகோதரர்களைப் போல் ஆகிவிட்டீர்கள் நீங்கள் ஒன்றுபட்டீர்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான் யூதர்களை பார்ப்பதற்கு ஒற்றுமையா தெரியும் ஆனால் அவர்கள் மனதளவில் ஒற்றுமையாக இல்லை என்று சொன்னான் இது இரண்டாவது கேரக்டர் அது வந்துருச்சு பார்ப்பதற்கு எல்லாம் ஒற்றுமையாகத்தான் இருக்கின்றோம் எல்லாம் ஒரே பள்ளி வாசல் தான் ஒன்றாக தோளோடு தோல் தான் நிற்கின்றோம் உள்ளத்துக்குள் எத்தனை எத்தனை பிளவுகள் எத்தனை போட்டி மனப்பான்மைகள் இருக்கின்றன அது விரிவாக நாம் சொல்ல வேண்டிய தேவையில்லை மூன்றாவது பண்பு அல்லா சுல்கான் சும்மா கசத்து கொலுவுக்கு மின்பாதி தாலி கசுவா யூதர்களின் இதயம் எப்படிப்பட்டது என்றால் கல்லை போல் கடினமாக இறுகி போனது யூதர்களின் இதயம் அல்லா சொல்கிறான் யூதர்களின் இறைவனுடைய வசனத்தை ஓத கேட்டால் உள்ளங்கள் நடுங்கிவிடும் மென்மையான இதயத்துக்காரர்கள் மூமியன்கள் மென்மையான இதயமுடையவர்கள் யூதர்களோ கல்லை விட இறுகி போன கொடூரமான இதயத்துக்காரர்கள் என்று அல்லாஹ் சொல்கின்றான் இந்த கேரக்டர் அப்படியே இடம் மாறிவிட்டது அவருடைய வாதம் அவர் கணிக்கிறார் அப்படி இடம் மாறி நம்முடைய உள்ளங்கள் இப்போது இறுகி போய் விட்டன இறை அச்சமிதத்திலே இருந்து எடுபட்டு போய்விட்டது உள்ளங்கள் நடுங்குவதில்லை அந்த கேரக்டர் நாமும் உள்வாங்கிக் கொண்டு விட்டோம் என்று சொல்கிறார் மூன்றாவது நான்காவது கானூ லாயத்தனாகவு நாம் முன் கரின் ஃபாலூஹு லபி சமா ஃபாலூ யூதர் இடத்தில் ஒரு பழக்கம் உண்டு தன்னுடைய நண்பன் தன்னுடைய சகோதரன் தன்னுடைய கூட்டாளி சொந்தக்காரன் உறவுக்காரன் புள்ள யாராவது தவறு செய்ய கண்டால் அது அவனாச்சு அவன் பார்த்து கொள்வான் தவறுகளை அவர்கள் தடை செய் தடுக்க மாட்டார்கள் தவறுகள் நடக்க கண்டால் தடுக்க மாட்டார்கள் அது விசாரணை நடக்கட்டும் நமக்கு என்ன இருக்கிறது என்று சுயநலத்தோடு போய் கொண்டிருப்பார்கள் என்று மூவின்களை பற்றி அல்லா சொல்கிறான் அவர்கள் குன்தும் ஹைரவும் மத்தின் உத்ரஜத்தில் என்ன தாம்பூர் நபில் மாறு பத்தனு அலி முன்கர் உலகத்தில் தோன்றிய சமுதாயத்து மக்களில் மிகச் சிறந்தவர்கள் நீங்கள் தான் ஏனென்றால் நீங்கள் தான் தவறுகள் நடக்க கண்டால் தடை செய்வீர்கள் நன்மை விடப்பட்டால் நன்மையை செய்யும்படி நீங்கள் ஒருவர் மற்றவருக்கு அறிவுரை கூறிக்கொள்வீர்கள் எனவே நீங்கள் சிறந்த சமுதாயம் அல்லாஹ் கூறுகிறான் அவர்கள் யூதர்கள் தவறுகள் நடக்க கண்டால் கொள்ள மாட்டார்கள் என்று இன்றைக்கு அந்த கேரக்டர் இடம் மாறி இங்கே வந்துவிட்டது அடுத்து ஐந்தாவது அவர்கள் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான் திருக்குறானில் அவர்கள் தங்கத்தை வணங்கினார்களாம் யூதர்கள் எப்படி தங்கத்தை வணங்கினார்கள் தங்கத்தை உருக்கி அதை ஒரு காளை கன்று போல வடிவமைத்து கொடுத்தான் சாமி என்பவன் யூதர்களுடைய யூதர்கள் இருக்கக்கூடிய ஒருத்தன் சூரா பக்தராவுல இன்னும் பல சூரா பாஹா சூரத்ல பசஸ் இப்படியான பல்வேறு அத்தியாங்களின் நிகழ்வுகள் வருகின்றன தங்கத்தை உருக்கி ஒரு காளை கன்றை செய்து இதோ இருக்கிறது மூசா இதோ இருக்கிறது நம்முடைய கடவுள் இலாஹுக்கும் இலாஹு மூசா நசி யூதா மறந்து யூ மூசா மறந்து விட்டார் யூதன் நம்முடைய கடவுள் இங்கே இருக்க இதை மறந்து விட்டு மூசா எங்கேயோ போய் தௌராத்திரத்தை வாங்க போயிருக்கிறார் இதுதான் நமக்கு கடவுள் என்று சொன்னால் எல்லோரும் தங்கத்தினால் செய்யப்பட்ட வெறும் காலை மாடு இல்ல தங்கத்தினால் செய்யப்பட்ட காலை மாடு அப்ப வெளித்தோற்றத்தில் மயங்கக்கூடிய பண்பு அவர்களிடத்தில் இருக்க இருந்தது அதே போல நம்முடைய சமுதாயத்தை பற்றி அல்லா சொல்கின்றான் அவர்கள் ஓர் இறைவனை வணங்கக்கூடியவர்கள் என்று ஆனால் இன்றைக்கு இறைவன் வைக்க வேண்டிய இடத்தில் உலகத்தின் செல்வங்களை மனிதன் வைத்துக் கொண்டிருக்கின்றார் உலக மோகம் முஸ்லிம் சமுதாயத்தை ஆட்டி படைக்கின்றது எனவே யூதர்களுடைய இந்த பண்பும் நம்மிடத்திலே வந்து ஒட்டி கொண்டது அடுத்து சொல்கின்றார் யூதர்களுடைய கேரக்டர் என்னவென்றால் அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வேதத்தை தங்களுக்கு வசதியான பகுதிகளை பின்பற்றிக் கொள்வார்கள் தங்களுக்கு பின்பற்றுவதற்கு சிரமமான பகுதிகளை பார்த்துக் கொள்ளலாம் என்று விட்டு விடுவார்கள் ஆனால் மூவின்களை பற்றி அல்லா சொல்கிறான் கித்தாபி குல்லி இந்த இறை வேகத்தை நீங்கள் முழுமையாக செயல்படுத்தி நம்ப வேண்டும் என்று நினைத்து நீங்கள் ஈமான் கொண்டீர்கள் என்று அல்லா சொல்கிறார் ஆனால் இன்றைக்கு பாருங்கள் நம்முடைய சமுதாயத்தின் நிலை என்ன என்று எண்ணி பாருங்கள் ஒரு சொத்து பாக பிரச்சனை அண்ணன் தம்பி தகராறு சொத்து பாக பிரச்சனை குறிப்பாக பெண் பிள்ளைகள் சொத்து பாக பிரச்சனையில் நிறைய வழக்குகள் இருக்கின்றன ஆம்பளை பிள்ளைக்கு நிகரா தான் எனக்கு சொத்து வேணும் பிள்ளைக்கு சண்டை போடுது சரியத்துப்படி படி உனக்கு நிகராக சொத்து கிடைக்காது பரவாயில்ல நான் கோர்ட்டுக்கு போகிறேன் அல்லாஹுடைய அந்த வார்த்தை எனக்கு ஒரு ரெண்டு லட்சம் ரூபாய் எனக்கு குறைவாக கிடைப்பதற்கு அல்லாஹின் வார்த்தை காரணம் என்றால் இந்த ரெண்டு லட்சம் ரூபாயை விட எனக்கு அல்லாவுடைய வார்த்தை ஒன்றும் பெரியதில்லை நான் நீதிமன்றத்துக்கு போகிறேன் மூணு லட்ச ரூபாய் செலவு பண்ணி ரெண்டு லட்சம் ரூபாயை வாங்கிக்கிறேன் என்கிற மனப்பக்குவத்துக்கு இந்த சமுதாயம் வந்து விட்டது அப்படியானால் தூமி நுணவி பால் பத்தக்கு நுணவி பால் இறைவேதத்தின் ஒரு பகுதியை ஏற்றுக்கொண்டு மறுபகுதியை மறுக்கக்கூடிய யூதர்களின் கேரக்டர் நம்மிடத்தில் வந்து விட்டது ஏழாவது சொல்கின்றார் அகதிஹிம் ரூபா ரிபா பக்கது நுகு அனுகு அக்லிஹிம் அம்வாலன் நாசில் பார் யூதர்களுடைய ஆக இழிவான பண்புகளில் ஒன்று வட்டிக்கு கடன் கொடுத்து வாங்குவது இன்றைக்கு இருக்கக்கூடிய பேங்கிங் சிஸ்டம் முழுக்க முழுக்க யூதர்களால் உருவாக்கப்பட்டது எல்லா மக்களையும் அந்த வட்டியினுடைய புகை மேலே படக்கூடிய அளவிலே செய்து விட்டார்கள் இது யூதர்களுடைய மிக முக்கியமான பண்பு ஆனால் முஸ்லிம் சமுதாயத்தை அல்லா சொல்கிறான் உங்களுக்கு வட்டி தடை செய்யப்பட்டிருக்கிறது என்று அந்த யூதர்களின் கேரக்டர் வட்டிக்கு வேறு வேறு பெயர்களை வைக்கின்றோமா இல்லையா லேபிளை மாற்றி ஒட்டி விட்டால் எப்படி ஒரு மதுபானம் லேபிளை மாற்றி ஒட்டிட்டா மதுபானத்து மேல தேன எழுதி ஒட்டிட்டா மதுபானம் ஹலால் ஆகிவிடுமா அப்படித்தான் மனிதன் இன்றைக்கு வட்டிக்கு பெயர் வேறு பெயர்களை வைத்துக் கொண்டு முஸ்லிம் சமுதாயம் பயன்படுத்தி அந்த கேரக்டர் இங்க வருதுலா சொன்னதை எண்ணி பாருங்கள் ஜானுக்கு ஜான் முளத்துக்கு மூலம் அவர்களை பின்பற்றுவீர்கள் யாரு யூதர்களா ஆமா வேற யாரை சொல்றேன் எட்டாவது பண்பு சொல்கின்றார் முஸ்லிம் சமுதாயத்தில் இஸ்ரேல்ல கட்டாய ராணுவ பயிற்சி இருக்கின்றது கட்டாய ராணுவ பயிற்சி இருக்கு எட்டாவது வகுப்பு படிக்கிற இருந்து ஆரம்பிச்சு கட்டாய ஸ்டாண்டிங் மிலிட்ரி அதுக்கு பேரு ராணுவ பயிற்சி அஞ்சு வருஷம் எடுத்து விட்டால் சிங்கப்பூர் மாதிரி நீ எல்லாம் வீட்டில் இருக்கணும் நீங்க செய்யற வேலையை பார்த்துட்டு இருக்கணும் வருமானம் வரணும் எல்லாம் சாப்பிடுங்க நாட்டுக்கு எப்போ ஆபத்துன்னு கூப்பிடுறோமோ வந்து நிக்கணும் எல்லாரும் அதான் ஸ்டாண்டிங் மிலிட்ரி கூப்பிட்டா உடனே வரணும் கரலாவை கேட்கிறார் உலகத்தில் உள்ள எந்த முஸ்லீம் நாட்டில் இந்த சட்டம் இருக்கிறது என்று கேட்கிறார் உலகத்தில் உள்ள எந்த முஸ்லீம் நாட்டில் இது நடைமுறையில் இருக்கிறது உடலை ஒழுங்காக வைத்துக் கொள்ள வேண்டும் ஆரோக்கியமா வச்சுக்கணும் எந்த நேரத்திலும் நீங்கள் அல்லாவின் மார்க்கத்தை நிலைநாட்ட உங்களை தயார்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அந்த கட்டளையை புறக்கணித்துவோமா இல்லையா தின்று உண்டு கொழுத்து அகரக்கால் விரித்து உறங்கிய யூதர்களை போல இன்றைக்கு நாம் மாறி போய்விட்டோமா இல்லையா நம்முடைய கேரக்டர் அவங்க எடுத்துக்கிட்டாங்களா இல்லையா இந்த கேரக்டர் இடம் மாறுகின்ற போது அல்லாஹ் கணக்கு வைத்திருக்கின்றான் அல்லாவுடைய கணக்கு என்னவென்றால் வலிமையானவன் ஜெயிப்பான் வலிமையற்றவன் தோற்பான் இது லாஜிக் தற்கரை அல்லா இந்த உலகத்துக்கு வச்சிருக்கக்கூடிய நடைமுறை அதுதான் அல்லாஹ் தன்னுடைய நடைமுறைகளை இந்த மாதிரியான சாதாரண மனிதர்களுக்காக எல்லாம் மாற்றிக்கொள்வதில்லை அது இப்ராஹிம் நபி மாதிரி இப்ராஹிம் தினமும் ஒன்றும் நெருப்பை வளர்த்து தினமும் நெருப்பில் போட்டு அதிசயம்லாம் தினமும்லாம் நடக்காது தினமும் நடந்தால் அதுக்கு பேர் அதிசயமும் இல்ல அல்லாஹ் இப்ராஹிம் நபிக்கு நெருக்கடியின் போது உதவி செய்தான் இந்த கற்பனையிலேயே இந்த சமுதாயம் இருக்குமானால் என்ன செய்வது என்று கருதாவை கேட்கின்றார் எனவே அன்புக்குரியவர்களை நம்முடைய சிந்தனைகள் தலைகளாக எண்ண ஓட்டங்களிலே மாற்றம் தேவைப்படுகிறது அல்லாகவே நோக்கி மேலும் நெருங்கி செல்லக்கூடிய சமுதாயமாக நாம் இருக்க வேண்டும் என்பதை இந்த நேரத்திலே நினைவூட்டி நாம் வரக்கூடிய வியாழக்கிழமை ஏற்கனவே நான் உங்களுக்கு பயனாளில் சொன்னபடி வரக்கூடிய வியாழக்கிழமை வீட்டில் பெண்கள் ஆண்கள் எல்லோருமாக ஒரு நாள் நஃபில் நோன்பு வைத்து அன்று மாலை நேரத்தில் நம்முடைய காசாவின் மக்களுக்காக அல்லாஹ் இடத்தில் நாம் துவா செய்வோம் அதே போல இந்த ரபியுல் ஆஹிர் மாதம் முழுவதும் தினமும் சுபு தொழுகையில் இரண்டாவது ரக்காத்தில் ருப்புக்கு பிறகு புனு துவத வேண்டும் என்கிற இரண்டு அறிவிப்புகளை முதல் கட்டமாக தமிழ்நாடு ஜமாத் அலமா சபை வெளியிட்டிருக்கிறது அந்த அறிவிப்பை செயல்படுத்தி அந்த மக்களுடைய நல்வாழ்வுக்காக துவா செய்யும்படி கேட்டுக்கொள்கிறோம் ரபில் அஸ்லாம் வலைக்கும் வரமத்துல்லாஹி வரகா